பொன்சேகா மீதான கொலை முயற்சி, முன்னாள் போராளிகள் மீது தொடரப்பட்ட வழக்கு விசாரணைக்கு. கடவு சீட்டு விநியோகத்தில் நடைபெறும் பாரிய மோசடி, நள்ளிரவில் மறைக்கப்படும் ரகசியம். விசேட அதிரடிப்படையினர் களமிறக்கம், பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சு திட்டவட்டம். அனுர அரசை எச்சரிக்கும் உதய கம்மன்பில. பொருளாதார நெருக்கடியை சரி செய்ய அவதானத்துடன் செயற்பட வேண்டும், ஜனாதிபதி தெரிவிப்பு. அமெரிக்க ராணுவத்தை மறுசீரமைப்பதற்கான நிறைவேற்று உத்தரவுகளில் ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் கையொப்பம். முன்னாள் ராணுவ தளபதி சரத் பொன்சேகா மீதான கொலை முயற்சிக்கு உதவிய குற்றச்சாட்டில் மூன்று முன்னாள் போராளிகளுக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. குறித்த மூவருக்கு எதிராக இருநூற்று முப்பது குற்றச்சாட்டுகளின் கீழ் சட்டமாதிபரால் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு இன்றைய தினம் கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி நவரத்ன மாரசிங்க முன்னிலையில் விசாரணைக்கு எடுக்கப்பட்டது. மொரிஸ் எனப்படும் செல்வராசா கிருபாகரன், சண்முகலிங்கம் சூரியகுமார் மற்றும் தனுஷ் என்ற தம்பையா பிரகாஷ் ஆகிய மூவருக்கு எதிராகவே இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இதற்கான சாட்சியங்கள் வழக்கு விசாரணை சார்பில் முன்னிலையான பிரதி சொலிசிட்டர் ஜெனரல் லக்மாலி கருணாநாயக்க தலைமையில் பதிவு செய்யப்பட்டுள்ளன. இந்நிலையில் வழக்கு விசாரணை நாளைய தினத்துக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டு கொழும்பு ராணுவ தலைமையகத்தில் அப்போதைய ராணுவ தளபதி சரத் பொன்சேகா மீது நடத்தப்பட்ட தாக்குதலில் அவரின் மெய் பாதுகாவலர் மூவர் கொல்லப்பட்டனர். குறித்த தாக்குதலுக்கு உதவிய குற்றச்சாட்டில் செல்வராசா கிருபாகரன், சண்முகலிங்கம் சூரியகுமார் மற்றும் தம்பையா பிரகாஷ் ஆகியோருக்கு எதிராக பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. கடந்த காலங்களில் கடவு சீட்டுகளை பெறுவதற்கிருந்த நீண்ட வரிசைகள் தற்போது மீண்டும் உருவாகியுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. பத்திரமுல்லையில் குடிவரவு மற்றும் குடியகல்வு அலுவலகங்களுக்கு முன்பாக முன்னர் இருந்த நீண்ட வரிசை இப்போது அலுவலகத்தின் வாகன நிறுத்துமிடத்துக்கு மாற்றப்பட்டுள்ளது. குடிவரவு மற்றும் குடியகல்வு அலுவலகங்களுக்கு அருகில் வீதிகளில் இரவு முதல் வரிசையில் காத்திருப்பவர்கள் காலை ஆறு மணி அளவில் வாகன நிறுத்துமிடத்துக்கு அழைத்து செல்லப்படுவதாக தெரிய வந்துள்ளது. இருபதனாயிரம் ரூபாவுக்கு மேல் பணம் செலுத்தி இரவு முழுவதும் வீதியில் வரிசையில் நிற்பதுடன் பலர் வீதிகளில் உறங்குவதாக தெரியவந்துள்ளது. காலையில் இந்த வரிசை வெளியே தெரியாமல் இருக்கும் வகையில் வாகன நிறுத்துமிடத்துக்கு அழைத்து செல்லப்படுவதால் வரிசைகள் வெளியே தெரியாமல் மறைந்து விடுவதாக தெரியவந்துள்ளது. இதுக்கிடையில் இரவு முதல் இந்த வரிசையில் காத்திருக்கும் மக்கள் வெளிநாட்டு கடவு சீட்டு பெறுவதற்கு அதிகளவு பணம் செலுத்தியதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. பணம் உள்ளவர்கள் வேறு வகையில் கவனிக்கப்படுவதாகவும் பாதிக்கப்பட்ட மக்கள் தெரிவித்துள்ளனர். மேலும் ஆன்லைனில் ஏழு மாதங்களுக்கு முன்னர் கடவு சீட்டுக்கு விண்ணப்பித்த போதிலும் இன்னமும் அதனை பெற்றுக்கொள்ள முடியவில்லை என வரிசையில் உள்ளவர்கள் தெரிவித்துள்ளனர். அரசாங்கம் மாறிய போதிலும் தங்களின் நிலைமை மாறவில்லை என வரிசையில் காத்திருக்கும் மக்கள் ஆதங்கம் வெளியிட்டுள்ளனர்.
வான்வழியாகவும் கடல் வழியாகவும் நாட்டுக்குள் போதைப்பொருள் வருவதை தடுக்க விசேட அதிரடிப்படையினர் பயன்படுத்தப்பட்டுள்ளதாக பொது பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகார அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். மேலும் போதைப்பொருள் நுழைவதை உடனடியாக தடுப்பது கடினம் எனவும் அவர் கூறியுள்ளார். ஒரு தேசிய செய்தித்தாளுக்கு அளித்த கலந்துரையாடலில் அவர் இந்த கருத்துக்களை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் கருத்து தெரிவித்த அவர், போதைப்பொருள் நுழைவதை தடுக்க நாங்கள் திட்டங்களை வகுத்துள்ளோம். விசேட அதிரடிப்படையினர் இதற்காக பயன்படுத்தப்படுகிறது. இப்போதும் கூட கோடிக்கணக்கான மதிப்புள்ள போதைப் பொருட்கள் பறிமுதல் செய்யப்படுகின்றன. கடந்த சில மாதங்களில் ஏராளமான சட்டவிரோத போதைப் பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. இலங்கைக்குள் போதைப் பொருள் வருவதை உடனடியாக நிறுத்துவது கடினம். தற்போது போதைப்பொருள் கடத்தல் சமீபத்தில் நாட்டில் மிகவும் வலுவாக பரவியுள்ளது. இது தொடர்பாக நாங்கள் எங்கள் கொள்கைகளை செயற்படுத்துவோம் என அவர் மேலும் கூறியுள்ளார். முன்னாள் அரச தலைவர்களின் சலுகைகள் மற்றும் கொடுப்பனவுகள் குறைக்கப்படுவதற்கு சாத்தியமில்லை என பிவித்துரு ஹெல உரிமைய தலைவர் உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார். அரசியலமைப்பு மற்றும் உலகளாவிய சட்ட கோட்பாடுகளின்படி அச்சலுகைகள் குறைக்கப்படவோ அல்லது அகற்றப்படவோ முடியாது எனவும் சுட்டிக்காட்டியுள்ளார். ஊடகங்களுக்கு வழங்கிய செவியொன்றில் அவர் இவ்வாறு கூறியுள்ளார். அங்கு மேலும் கருத்து தெரிவித்த அவர், தேசிய மக்கள் சக்தியின் விஞ்ஞாபனத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள போதிலும் ஓய்வூதிய பலன்களை ரத்து செய்யவோ அல்லது சீரமைக்கவோ முடியாது என்பதை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அறிவார். அதாவது தேசிய மக்கள் சக்தி அறிக்கையை உருவாக்கிய குழுவில் நியாயமான சட்ட அறிவு உள்ள எவரும் பணியாற்றியதாக தெரியவில்லை. ஜனாதிபதியின் பதவியை ஏற்றுக்கொண்டவுடன் அத்தகைய பதவியை வைத்திருப்பவர்கள் அத்தகைய சம்பளம் மற்றும் கொடுப்பனவுகளை பெறுவதற்கு உரியவர்களாகிவிடுவர். அதன்பின் ஓய்வூதியத்தை நாடாளுமன்றம் தீர்மானிக்கும். இந்த சட்டப்பிரிவை தொடர்ந்து செய்யப்படும் இந்த திருத்தமும் ரத்து செய்தலும் அல்லது மாற்றியமைக்கப்படுதலும் அதை தொடர்ந்து செய்யப்படும் சட்டமும் அல்லது இந்த சட்டத்துக்கு முரணான எந்த விதியும் முன்னோக்கி செயற்படாது என அவர் அரசியலமைப்பின் முப்பத்தி ஆறு இரண்டாவது பிரிவை மேற்கோள் காட்டினார். நியாயமான எதிர்பார்ப்பு கோட்பாட்டின்படி ஓய்வூதிய பலன்களை இல்லாது செய்தல் போன்ற சீரமைக்க முடியாது. இதற்கு ஒரு காரணம் இருக்கிறது. எதிர்பார்க்கப்படும் ஓய்வூதிய பலன்களுக்கு ஏற்ப மக்கள் தங்கள் ஓய்வு கால வாழ்க்கையை திட்டமிடுவார்கள். அதற்கேற்ப பணத்தை சேமிக்க முனைவார்கள். மக்கள் ஓய்வூதிய பலன்களை எதிர்பார்க்கும் போது அவர்கள் சேமிப்பதில் ஆர்வம் காட்டுவதில்லை என உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார். நாட்டின் எதிர்காலத்தை பாதுகாக்கும், மக்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துவதற்கும் தேவையான அனைத்து தீர்மானங்களையும் அரசாங்கம் மேற்கொள்ளும் என அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். சர்வதேச சுங்க தினத்தை முன்னிட்டு நேற்று பிற்பகல் சுங்க திணைக்கள கேட்போர் கூடத்தில் நடைபெற்ற நிகழ்வில் கருத்து தெரிவிக்கும் போது அவர் இவ்வாறு கூறியுள்ளார். சர்வதேச சுங்க தினம் இந்த வருடம் சுபிட்சமான தேசத்தை உருவாக்க வினைத்திறனான சுங்க திணைக்களம் எனும் துணைப்பொருளின் கீழ் கொண்டாடப்படுகிறது. இந்த நிலையில் சுங்கத்துக்கு கடந்த ஆண்டு வழங்கப்பட்ட பொறுப்புகள் நிறைவேற்றப்பட்டுள்ளதாக தெரிவித்த ஜனாதிபதி பொருளாதாரத்தை சீரமைப்பதற்கு சுங்கம் மேற்கொண்ட முன்னெடுப்புகளுக்கு பாராட்டு தெரிவித்துள்ளார். அத்துடன் வீழ்ச்சியடைந்த நாட்டின் பொருளாதாரத்தை வருமான இலக்குகளை அடைவதன் மூலம் மாத்திரம் மீண்டும் கட்டியெழுப்ப முடியாது எனவும் பொருளாதார நெருக்கடியை எதிர்கொள்வதற்கு வருமான வீதத்தை அதிகரிக்க வேண்டும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். நாட்டின் பொருளாதார கட்டமைப்பு பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் பொருளாதார நெருக்கடியை சீர் செய்வதற்கு அவதானத்துடன் செயற்பட வேண்டும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார்.
அமெரிக்க ராணுவத்தை மறுசீரமைப்பதற்கான நிறைவேற்று உத்தரவுகளில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் இன்று கையொப்பமிட்டுள்ளார். நாஜி ஆட்சியிலிருந்து அவுஸ்விட்ஸ் அகதிகள் முகாம் விடுவிக்கப்பட்டு எண்பதாவது ஆண்டு நிறைவை குறிக்கும் வகையில் போலந்தில் நடைபெற்ற விழாவில் கலந்து கொண்டு டொனால்டு ட்ரம்ப் இவற்றில் கையொப்பமிட்டுள்ளார். இதனிடையே கொரோனா தடுப்பூசியை பெற மறுத்தமைக்காக ராணுவத்திலிருந்து அகற்றப்பட்ட எண்ணாயிரத்துக்கும் மேற்பட்ட வீரர்களை டொனால்டு ட்ரம்ப் மீண்டும் பணியில் இணைத்துள்ளார். அமெரிக்க ராணுவத்தின் ஆயுதப்படைகளின் பன்முகத்தன்மை மற்றும் சமத்துவத்தை பாதுகாக்க டொனால்டு ட்ரம்ப் பல ராணுவ சட்டங்களையும் சீரமைத்துள்ளமை சர்வதேச கவனத்தை ஈர்த்துள்ளது.